மேச ராசி நபர்களுக்கு 2024 மே மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மேச ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய நல்ல நல்ல கிரகங்கள் ஒரு வலுவாக இருக்குது. அதில் மிகவும் குறிப்பாக சொல்லப்பட வேண்டுமென்னா சூரியன் வந்து ஜென்ம ராசியில் ஒரு உச்ச அமைப்பில் இருக்குது. அதற்கடுத்த நிலைமையாக சுக்கிரன் ஒரு இயற்கை சுகபோக ஜாலியான ஒரு கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் இருக்குது. அடுத்ததாக இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் ஜென்ம ராசியில் இருந்தாலும் அதிக, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு மிக அருகில், இன்னும் சொல்லப்போனாக்கா அதிசார அமைப்புகளில் துரிதமாக செயல்படக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதனால் புதனால் ஏதாச்சும் இன்னல்கள் உள்ள விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கடந்து போய்விடும் என்பது அர்த்தம். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதனுடைய தொடர்பு 12ஆம் பாவகத்தில் சனியை விட்டு விலகி ராகுவுடன் தொடர்பு ஏற்பட்டு 12ல் இருக்கக்கூடிய நிலைமை. ஆக ஒத்து வரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் நல்ல அமைப்பில் இருக்குது, குருவோட தொடர்பு இருக்குது, சுக்கிரனுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதாக இருக்குது. ஆக பலன்கள்னு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையாக புதன் எடுத்து பேசிடலாம். புதன் வந்து இந்த ராசிக்கு ஆகாத ஒரு பிளானட், எகைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போது புதன் வந்து எந்த நிலைமையிலையுமே சில விஷயங்கள் அவருடைய காரக விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். நல்லா பிரில்லியண்ட்டாக யோசிப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஐடியா பண்ணுவீங்க. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன விஷயத்தை கூட ஷார்ப்பாக புரிஞ்சுப்பீங்க. ஒரு சில டெக்னிக்கல் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா உங்களுடைய கேரக்டரே செவ்வாயோட கேரக்டர் தான் மேக்ஸிமம் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது எதையுமே தாட் போட்டு அப்படின்னு டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. ஆனால் அதில் வந்து சில நஷ்டங்களை பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. அப்போது என்ன ஐடியா எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் நல்ல அமைப்பில் ஜென்ம ராசியில் இருக்கிற ஒரு காரணத்தில், அதே சமயம் சூரியனோட தொடர்புலாம் புதனுடைய இருக்கிறதுனால கெடுக்காத வகையில் நல்ல அமைப்பில் இருக்குது. அதனால் புதன் விஷயங்கள் உங்களை வந்து அந்தளவுக்கு பாதிக்காது. அப்போது உங்களுடைய பிளான் திட்டங்கள் சரியான முறையில் போடுவீங்க. அதனை அடுத்து புதனுடைய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே ப்ராக்டிக்கலாக யோசித்து ரிசல்ட்டு பார்க்கறது, நல்ல ரிசல்ட்டு பார்க்கறது, அதுதான் மெயின். எதுவானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது செவ்வாய். அப்படிலாம் கிடையாது. இதை செஞ்சோம்னா இது கிடைக்கும், இது செஞ்சோம்னா அது கிடைக்கும் அப்படின்னு ஒரு டைமிங் எதிர்பார்க்கறது, ஒரு கால நேரத்தை தீர்மானிக்கிறது, எதையுமே ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தில் உள்ளே போகிறது, எதையுமே ஒருத்தவங்கள்ட்ட பேசினா கூட ஒரு காரண காரத்தோட ஒரு காரியம் ஆகிற மாதிரி பேசுறது, சும்மா ஏதோ தானோன்னு பேசிட்டு வர்றதில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த பல விஷயங்கள்ல இந்த சண்டை வம்பு பஞ்சாயத்துக்கெல்லாம் சந்தித்து சில கலவரப்பட்ட நிலைமையில் இருப்பீங்க மேஷராசி நபர்கள். அப்போ இந்த புதனுடைய தொடர்பு உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால இந்த சண்டை வம்பெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு, கோபதாபமெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு, ஒரு சில சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல, அதாவது எதிரியும் நீங்கள் வந்து சமாளிப்பீங்க, நண்பர்களையும் சேர்த்து அரவணைச்சிட்டு போகிற தன்மைகள்லாம் இந்த மாதத்தில் உருவாகும் அப்படிங்கிறத புதனுடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்குது. ஆதிபத்திய ரீதியில் பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட கிரகம் தான். ஆறாம் இடத்த ஆதிபத்திய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சில நிலைகளில் இடர்பாடுகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைலாம் போட்டு வாட்டி வதைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக அதெல்லாம் உங்களை விட்டு கடந்து போகிற மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி சீக்கிரமான சில நல்ல நிகழ்வுலாம் கடந்து போவோம். கடன் டார்ச்சர்கள் கொஞ்சம் கடகடகடன்னு ஓடுற மாதிரி இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை ஏதாச்சும் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக உடல் வந்து சரியாகி மேலே வர்றதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் முழுக்கவே சீக்கிரமாக நடக்கும். அடுத்ததாக எப்படியாக இருந்தாலும் மதிநுட்பம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை செய்ய போகிறது. அப்போ இது வரைக்கும் மதிநுட்பம் வேலை செய்யலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு மதி இல்லை அப்படின்பது அர்த்தம். என்னன்னாக்கா உங்களுடைய நினச்சிங்கன்னா அந்த விஷயத்தை டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்பீடு பார்ட்டி, ஸ்பீடு மனநிலைமை எதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறுத்தி நிதானங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. அதனால் உங்களுடைய மதிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக யோசிப்பீங்க, அதுதான் ஏற்கனவே சொன்னது. அதனை அடுத்து சம்பள வேலையில் மேசராசி நபர்களை பொறுத்தவரை சம்பள வேலையில் ஏதாவது விட்டுட்டு வெளியேறணும், இல்லை புதிதாக வேலை தேட வேண்டும் எந்த ஒரு நிலைமையிலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆப்ஷன்லாம் இந்த மாதம் கை கொடுக்கும். உங்களால் ஒரு விஷயத்துலேருந்து ஒரு பிடிக்கல அப்படிங்கிற இடத்துலேருந்து வெளியேற முடியும். அதே சமயம் வேற ஒரு புதிதாக வேலை தேடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சீக்கிரமாக கை கொடுத்து அதில் நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்புல உண்டு. ஸோ சம்பள வேலைக்கு புதன் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. அடுத்ததாக இது எல்லாமே தனிச்ச புதனாக இருந்தால் பஞ்சாயத்து தான். ஏன்னா சூரியன்லாம் இங்கே பக்கத்தில் உச்ச அமைப்பில் இருக்கிறனால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக புதன் செய்து கொடுப்பார். அடுத்தது சூரியன் உச்ச அமைப்பில் இருக்கிறதுனால ஹையர் போஸ்டிங் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த மாதத்தில் அது வந்து இது வரைக்கும் கை கேட்டுனது வாய் கேட்டல அப்படிங்கிற நிலைமை போய் இப்போதைக்கு வாய்க்கு எட்டும் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹையர் லெவலில் போஸ்டிங் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மேசராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அதனை அடுத்து சூரியன் வந்து மிகவும் முக்கியமான கிரகம் மேசராசிக்கு 5ஆம் இடத்தை அதிபதியும் கூட. அப்போது அரசாங்கம், அரசியல், அரசியல் வாழ்க்கை, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுடைய தொடர்பு, உயர் அதிகாரிகள் தொடர்பு, ஹை லெவலில் நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நிலைமை, இது எல்லா இடத்துலேருந்தும் உங்களுக்கு அழைப்புகள் வரும். நல்ல அழைப்புகள், நீங்கள் எதிர்பார்த்தது காரியம் சாதிச்சுக்கலாம். இந்த அதாவது உங்கள் சக்திக்கு மேலே அதிகார வர்க்கத்திலேருந்து உங்களுடைய காரியம் சாதிப்பதற்கான எல்லா வழிகளும் வந்துவிடும். எளிமையாக உங்களுக்கு ஆக வேண்டிய விஷயங்கள் நடந்துவிடும். டக்கு டக்குன்னு உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இவர்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் இதுவரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த அரசாங்க ரீதியான காரியங்கள், இல்லை ப்ரைவேட்லேயே வேலை பார்க்குறேன், பெரிய இடத்துக்கு என்னால் மாற முடியல, எல்லாம் பண்ணி தரங்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியல. இப்படிலாம் ஒரு அந்தஸ்தான நிலைமைக்கு மாறக்கூடிய இல்லை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு ப்ளஸ்ஸான பாசிட்டிவான மாதம். நிச்சயமாக மேலே வருவீங்க. பலரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரவர் லெவலுக்கு ஏற்ப சில அதிகாரங்கள் உங்ககிட்ட வரும். அதிகார பொறுப்புகள், அதிகார வர்க்கத்திலேருந்து அதிகார பொறுப்புகள் மேசராசி நபர்கள்ட்ட கொடுக்கப்படும். அந்த கடமையை சரிவர செய்து முடிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதே அர்த்தம். அடுத்ததாக சூரியனுடைய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நிச்சயமாக தந்தை சார்ந்த விஷயங்கள், பூர்வீக அமைப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல கை கொடுக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சூரியனால் கெயினாக தான் அமையுது. அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலாக சித்திரை மாதம் மேசராசி நபர்களுக்கு எப்போதுமே டாப்பில் இருக்கும், நல்ல நிலைமையில். அது இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சாலுமே சூரியனோட தொடர்பு நல்லபடியாக இருக்கனால அது வளர்ச்சி நோக்கி டக்கு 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 டக்குன்னு சீக்கிரமாக போகும். ஸ்லோவாலாம் ரன் ஆகாது, வேகமாக எடுக்கும். அதே சமயம் நீங்கள் டெக்னிக்கலாகவும் சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமுமே சீக்கிரமாக நடந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஏன்னா செவ்வாயோட விஷயமே ஸ்பீடு தான். நீங்கள் மற்றவங்க ஸ்பீடாக எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க, ஆனால் மற்றவங்க உங்களுக்கு ஸ்பீடாக செய்ய மாட்டாங்க. அது வந்து பாதகம் தான், அது ஒரு சனியோட விஷயம். அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் சண்டை வம்பு சகிச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இடம் பொருள் ஏவெல்லாம் சரியா இல்லாத அமைப்பில் போய் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள், இருக்கிற இடம் சம்மந்தம் இல்லாத நபர்கள், இந்த மாதிரி சகிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்த விஷயத்துல இருந்துன்னா நீங்கள் வெளியேறி உங்களுக்குன்னு ஒரு பாதை ரூட்டு இந்த மாதிரி கிளியர் பண்ணி வேற ஒரு பாதையில் இது வரைக்கும் அவங்களெல்லாம் சண்டை வம்பு போட்டு பழிக்கு பழி வாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், அவனையெல்லாம் ஒரு வழி பண்ணுறேன் இப்படிலாம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் அதெல்லாம் வெளியேறி சரி இது நீலாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு மனசில் முடிவு எடுத்துக்கிட்டு இந்த சூரியனோட தொடர்பு மூலியமாக நீங்கள் வேற ஒரு டைமென்ஷனில் நீங்கள் உங்களுடைய லெவலை மேலே கொண்டு வர்றதற்கு அனைத்து பாசிபிலிட்டியும் இந்த மே மாதம் உருவாகிறது. அடுத்ததாக சுக்கிரன் ஜென்ம ராசியில இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் இருக்குது மே மாதத்தில், 1 to 20 days அப்படிங்கிற ஒரு கணக்கிலே இருக்குது. அதில் வந்து சுக்கிரனோட நட்சத்திரமும் பரணியும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுகபோக விஷயங்கள், கொஞ்சம் லக்ஸரியான சூழ்நிலைகள், கொஞ்சம் ஓரளவுக்கு இன்பமான ஒரு சில விஷயங்களை வந்து அனுபவிக்கிறது, புரியுதுங்களா? கொஞ்சம் சுக்கிரனுடைய இது வரைக்கும் ஒரு வறட்சி, ஒரு கரடு முரடான ஒரு சூழ்நிலை, ஒரு எரிஞ்சு எரிஞ்சு விழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு டைட்டான சூழ்நிலை, ஒரு ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடுகடுப்போடு இருந்துக்கிட்டு இருக்க மேசராசி நபர்களுக்கு மத்தியில் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு சில விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஃபேஸில் கொஞ்சம் மகிழ்ச்சியை காட்ட முடியும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுகபோகமான இன்பமான கொஞ்சம் சொகுசான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்ணால் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். சுக்கிரனோட தொடர்பே அப்படிதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே சுக்கிரன் தனாதிபதியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் பண வருமானம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தானாக தேடி வரும். அது குடும்ப உறுப்பினர் மூலியமாக இல்லை வாழ்க்கை துணை மூலியமாக, நண்பர்கள், கூட்டாளி, பெண்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் சில விஷயங்கள் நல்லபடியாக அமைந்து விடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக 12ல் இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் இருக்க போது கூடுதலாக ராகுவோட இணைவு வேற வரப்போகுது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா 12ல் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல விஷயந்தான், நட்பு கிரக வீட்டில் தான் இருக்குது. ஆனால் எந்த விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாகவும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றால் ஆன்லைன் விஷயத்தில், புரியுதுங்களா, கணினி கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஆன்லைன் விஷயத்தில் நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்ற விஷயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பீப்புளால் பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறீங்க, அலையிறீங்க. 12ஆம் இடங்கிறது அலைச்சல் உள்ள இடம் தான், பயணங்கள் உள்ள இடம் தான். அந்த பயணத்தின் மூலியமாக ஆதாயம் அடைவீங்க. அலையிறதுனால புண்ணியம் இருக்கும், அதுலாம் பிரச்சனை இல்லை. பணம் கொடுக்கல் வாங்கலாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பொதுவாக ஆன்லைன் விஷயத்தில் இந்த மாதத்தில் 12ல் செவ்வாய் இருக்கிற ஒரே காரணத்தினால, ஏன்னா நஷ்டம் இல்லையா விரயம் இல்லையா அப்படிங்கிற ஒரு காரணத்தில், ஏன்னா செவ்வாயுடைய விஷயங்களே கொஞ்சம் அவசரப்படுறது தான். அப்போ அவசரப்பட்டு போய் சனியோட நட்சத்திரத்தில் வரும்போது ராகு கூட பக்கத்தில் இணைஞ்சிரும். அப்போ இணையக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வாலண்டரியாக சில விஷயத்தை லாபம்னு நினச்சி ஏமாந்துடுவீங்க. அப்போது முழுக்க முழுக்க தெரியாத நபர், வந்து கருப்பு நிற நீல நிற பொருட்களை பயன்படுத்தக்கூடிய நபர், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் விஷயங்கள், இந்த மாதிரி நபர்கள்ட்டெல்லாம் போய் உங்களுடைய நஷ்டத்திற்கு நீங்களே ஆளாகாமல் இருங்கள். அது ஒன்று தான் மைனஸாக இருக்குது. அந்த விஷயத்தையும் சொல்லிட்டு பார்த்து நடந்துங்க.